ஒரு நிமிஷம் கூட ஆளனே.
ஆமாம், குயிக்கான டைம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். அதை பாருங்க, மாவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து ரெடி. ரெண்டே ரெண்டு பெப்பர் போட்டோம் இல்லையா, அந்த ரெண்டு பெப்பரில் என்ன பவுடரோ அது மட்டும் பாருங்க.
தெய்வமே,
அதை பாருங்க,
பாடியோ கடவுளே,
பிளேடு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு வந்து கத்தியெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும் கட் பண்ணுறதுன்னு மட்டும் பாருங்க.
விடிஞ்சிருமே.
அவ்வளோ அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கும்.
அப்படி பொடி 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 பொடியா நறுக்கிருச்சுனே.
பொடி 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 பொடியாக கட் பண்ணி கொடுத்துரும்.
சுக்கு
சுக்கு இதை நீங்கள் மிக்சியில் போட்டீங்கன்னா என்ன ஆகும் மேடம், அந்த கீரெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடும், பிளேடெல்லாம் வளைச்சிக்கும் இல்லையா.
கண்டிப்பானே பிளேடு போயிரும். ஆமா, ம்,
அதை பாருங்க, முழுசாக அப்படியே போடுறேன். அதை பார்த்துங்க, அப்படியே தான் போடுறேன்.
கட்டே பண்ணாம.
அப்படியே அமுக்கி திருப்புறது தான். அமுக்கி திருப்பிட்டு டேரெக்டாக எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு இதில் வச்சு அமுக்கி விட்டுருங்க.
ஓ
அவ்வளோதான். இது வந்து செகண்ட்னு பார்க்கணும்னா ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான வெஜிடபிள்ஸுமே இந்த மாதிரி ஸ்லைஸாக, அதாவது பாவக்காய் சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, நேந்திரக்காய் சிப்ஸு, ரவுண்ட் ரவுண்ட் சைஸ்
என்ன அட கொடுமையே. நான் அண்ணா இப்படி கட் பண்றது நம்ம கையில முடியவும் முடியாது. அது மீறி நம்ம கட் பண்ணா இது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் லேட் ஆகும். அதே மாதிரி ஈவனான ஷேப் கிடைக்காது. ஓகேங்களா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த ஈவன் ஷேப் கிடைக்கும். இப்போ இது வெள்ளரி மட்டும் இல்லாமல் கேரட்டை கட் பண்ணிக்கலாம், வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம், பாவக்காய், நேந்திரக்காய் சிப்ஸ், நீங்கள் எதெல்லாம் சிப்ஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே கட் பண்ணிக்கலாம்.
Super super super.
அதே மாதிரி ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அப்படி அடிச்சா விட உடையாது, அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே அன்பிரேக்கபிள் மெட்டீரியலே கொடுத்துருக்கோம்.
வா,
ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுத்துருவோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்.
ஆமாம், அது இல்லாமல் அஞ்சு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வாங்குற மிக்சி கூட இந்த அளவுக்கு வேலை செய்யாது. அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டாக அரைச்சு கொடுக்கும் உங்களுக்கு. செகண்ட் பாருங்க எவ்வளோ செகண்ட் ஆயிருக்குன்ட்டு.
ஓகே, ரெண்டு செகண்ட்.
நிமிஷம் கணக்கே கிடையாது, எல்லாமே செகண்ட் கணக்கு தான். இதை பாருங்களேன், துருவிடலாம்.
ஓ, துருவிடலாம்.
ஃப்ரைட் ரைஸ் நூடுல்ஸுக்கு வெஜிடபிள் சேலட்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த இந்த அளவுக்குலாம் நீங்கள் துருவணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு கேரட் துருவுறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆனால் இது வந்து வெறும் மூணு செகண்ட்ல ஒரு கேரட் துருவலாம். அப்போ ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நீங்கள் துருவணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது ஒரு கிலோவுக்கு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. ஒரு சுக்கு போட்டோம்ல, இதை பாருங்க, இதை எடுத்து தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
என்ன அப்படியே போ. என்னன்னு இட்லி பொடி மாதிரி பொடி பொடியா வந்துருச்சு.
ஸோ அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா வீட்டையே கொடுத்துருவோம். அன்னன்னைக்கு வேணுங்கிறத ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம், கையிலேயே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ஒண்ணுமே ஆகாதானே.
அவ்வளோதான், அரைச்சி முடிச்சிட்டு லீக்கேஜ்லாம் ஆகாது, அதெல்லாம் பயப்பட தேவை இருக்காது, அப்படியே வச்சுக்கலாம். உங்களுக்கு சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறோம். கசகசா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மிக்சியில் அரைக்கவே அரைக்காது. எல்லாருக்குமே அரைச்சிருப்பீங்க, ஊற வச்ச மட்டும் தான் அரைக்க முடியும். ஆனால் இந்த ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா மிக கசகசா டேரெக்டாக அப்படியே அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ அந்த அளவுக்கு டைமிங் வந்து நம்ம விட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். இந்த கேப்ஸ் எடுத்து மேலே ஸ்டோர் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதாலும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படியே ஆஃபீஸ்லாம் போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, பசங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னா அப்படியே எடுத்துட்டு போய்க்கலாம்.
அப்படியே எடுத்துட்டு போயிரு.
இந்த சாப்பர் வந்து மேடம் எந்த புல்லட் மிக்சிலுமே கிடைக்காது. நம்ம தான் first time bullet mixie chopper கொடுக்குறோம். இப்போ இதே மாதிரி தான் புதினா சட்னியா இருக்குது, தக்காளி சட்னியா இருக்குது, தேங்காய் சட்னி, எந்த சட்னி இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமா அரைக்கிறீங்கன்னா இதில் போட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே பாருங்க, இந்த வடிகட்டினீங்க அப்படின்னா ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும்,
அந்த திப்பையெல்லாம் வந்து அதுல ஸ்டே ஆயிருமாண்ணே.
உள்ளுக்குள்ளே ஸ்டோர் ஆயிருக்கும் மேடம். இதுக்கு ஸ்மெல் பாருங்க, நல்லா வருதுல்ல சட்னி ஸ்மெல்லு.
சூப்பரா இருக்கு. போ,
தோசைக்கு, வடைக்கு, ஆம்லேட்டுக்கெல்லாம் நீங்கள் வதக்கிறதுக்கு, ஏதாவது கிரேவிக்கெல்லாம் வதக்கிறதுக்கு இந்த சைஸ் இருந்துச்சுன்னா சீக்கிரம் சூப்பராக குக் ஆகும்.
பக்காவா இருக்கு.
இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கலாம். வித்தின் செகண்ட் தான்.
Apple, beetroot, carrot
Apple, carrot, carrot so எல்லாமே போட்டு உங்களுக்கு இதில் மேலே லாக் பண்ணிவிடுங்க. உடனேக்கு உடனே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு இதில். பத்து சப்பாத்தி அளவுக்கு நம்ம வந்து மாவு வந்து இதில் பிசைஞ்சிக்கலாம். ஒரு கிலோ பிசைஞ்சாலே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே பிசைஞ்சிடலாம் உங்களுக்கு. ஸோ பிளேடு எடுத்து நம்ம டேரெக்டாக வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுடுறோம்.
juice ரெடி.
ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா pure juice ரெடி. Milk shake எதுக்கும் வேலையே கிடையாது.
பா, கைக்கோ ஸ்பூனுக்கோ கரண்டிக்கோ வேலையே இல்லை.
நம்மளோட நோபல் ஹோம் அப்ளையன்சஸ்ல எப்பவுமே வந்து kitchen and home smart gadgets தான் கிடைக்குங்க. வீட்டுல வேலை நம்ம சுலபமா சில நொடிகளை முடிக்கிறதுக்கு நிறையவே வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதுல வீடியோ போடணும் அப்படின்னா வீடியோ நம்ம பார்க்கறதுக்கு மட்டும் வாங்குறதுக்கு எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அதுல ஸ்பெசிஃபிக்கா நமக்கு எல்லாருக்குமே வீட்டுக்கு தேவையான ஒரு பொருள் பத்தி நம்ம பார்க்க போறோம் இல்லையானே? ஃபர்ஸ்ட் வணக்கம்ண்ணே, ப்ளீஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக. வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து நோபல் ஹோம் அப்ளைன்ஸ் Salem புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் ஆர்பிடி மாலில் கிரவுண்ட் ஃப்ளோரில் நம்ம கடை இருக்குது. நம்ம நிறைய ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்கோம். காமிக்க போகிற ஒரு ப்ராடக்ட் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் இல்லாமல் எப்படி எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத காமிச்சிக்கிறேன். சூப்பரான ஒரு ப்ராடக்ட் தான் காமிக்க போகிறேன். நிறைய ப்ராடக்ட் காமிச்சிட்டு இருக்கோம். ரொம்ப யூனிக்கான இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா bullet mixie.
Bullet mixie.
ஆமாம், புல்லட் மிக்ஸி. இதோட பாக்ஸ் வந்து இங்கே பின்னாடி வச்சிருக்கேன் பாருங்க. இதான் அதோட பாக்ஸ். இந்த ஒரு பாக்ஸில் உங்களுக்கு வந்து இந்த செட்டு அப்படியே வந்துடும். இந்த இருக்கு பாருங்க, இந்த செட்டு அப்படியே, அதாவது ரெண்டு கலர்ல அதோட மோட்டர் பேஸ் வந்து ரெண்டு கலர்ல கொடுக்குறோம்.
ஓகே.
ஒன்று தான் வரும், கலர் ரெண்டு கலர்ல அவைலபிள் கிடைக்குது உங்களுக்கு. இதுல இது கூட பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மசாலா அரைக்கிறதுக்கு சின்ன ஜார் ஒன்றும், இது கூட அதோட பெரிய ஜார் ஒன்று கொடுக்குறோம். இந்த ஹேண்டில் ஜார் நாலு ஜார் வரும். ஹேண்டில் ஜார் நாலு ஜார் மில்க் ஷேக் பண்றதுக்கு வரும். ஒரு ஜூஸ் ஜார் ஒன்று வரும், பெரிய ஜார் ஜூசர் ஜார். இது இல்லாம புல்லட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்கிறது வந்து இந்த சாப்பர். இது வந்து தேடி போனாலும் எங்கேயும் கிடைக்காது, நம்மள்ட்ட மட்டும் தான் இந்த ப்ராடக்ட் கிடைக்கும்.
பா ஜா நம்ம புல்லட் ஜாரா இந்த மாதிரி
புல்லட்லேயே ஆமாம் சாப்பர் வந்துடுது. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு நான் எல்லாமே ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வந்து வீடியோ பாருங்க. இதோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு வச்சுக்கலாம், நார்மலாக எல்லாரும் வீட்லேயும் ஒன்றுக்கு ரெண்டு மிக்ஸி வச்சிருப்பாங்க இல்லைங்களா? நார்மல் மிக்ஸி வச்சுக்கிட்டு எல்லாரும் மசாலா ஐட்டம் வந்து பாக்கெட்டில் தான் வாங்குவோம், கரெக்டுங்களா?
கண்டிப்பாண்ணே.
ஏன்னா மிக்சியில் அரைக்காது. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து எல்லாத்தையும் சூப்பராக அரைக்கும். இதை பாருங்க, இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா மினிமம் குவான்டிட்டி தான். இப்போ நார்மல் மிக்சியில் மேடம் இவ்வளோ அரைச்சிருக்கீங்களா?
இல்ல சார்,
அரைக்க முடியாது இல்லையா? அதை பாருங்க, ரெண்டு மிளகு தான் போடுறேன்.
ரெண்டே ரெண்டு.
ஆமாம், கண்டிப்பாக எந்த மிக்ஸுமே அரைக்காது. வீட்டிலனா நீங்கள் ஐம்பது நூறு கிராம் போட்டு அரைக்கணும். நான் எதுக்கு ரெண்டு போடுறேன் அப்படின்னா, நமக்கு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வேணும் அப்படின்னா மிக்சியில் அரைக்க முடியாது.
கண்டிப்பா.
அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் ரெண்டு மிளகு போட்டாலும் அரைக்கணும் காமிக்க தான் போடுறேன். நீங்கள் ஃபுல்லாக போட்டுக்கலாம். இது வந்து நூற்றம்பது கிராம் வரைக்கும் நீங்கள் ஃபுல்லாகவே போட்டுக்கலாம். இதை பாருங்க, மேலே மூடிட்டு இது எல்லாமே கவுத்து வைக்கிற மாதிரி இப்படி மேலே வச்சுட்டு இது சுவிட்ச் கண்ட்ரோல்லாம் எதுவுமே கிடையாது.
ஓகே,
ஜஸ்ட் இதை ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணிங்கன்னா ஓட ஆரம்பிச்சிடும். அவ்வளோ.
ப்ரெஸ் பண்ணி டர்ன் பண்ணோம்.
ஆமாம், இதை லெஃப்ட் டர்ன் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அவ்வளோதான்.
நல்லா இருக்குங்களே.
இதை பாருங்க, ரெண்டே ரெண்டு பெப்பர் போட்டோம் இல்லையா? அந்த ரெண்டு பெப்பரில் என்ன பவுடரோ அது மட்டும் பாருங்க.
தெய்வமே,
இது வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் அரைக்க முடியாது, ஆனால் இதில் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
வாய்ப்பே இல்லையேனே.
ஆமாம், இதே மாதிரியே ஓமம், இந்த மாதிரி கடுகு, வெந்தயம், இந்த மாதிரி கம்மியாக ஏதாவது அரைக்கணும், ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் அரைக்கணும்னா இந்த மிக்சர் சூப்பராக அரைச்சிக்கலாம். ஆனால் மற்ற பிராண்டில் அரைக்க முடியாது, இதில் சூப்பராக வரும். இன்னொரு ஹைலைட் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து வாய்ப்பே கிடையாது எந்த மிக்சிலுமே. இது தெரியுதுங்களா என்னன்ட்டு?
சுக்கு
சுக்கு. இதை நீங்கள் மிக்சியில் போட்டீங்கன்னா என்ன ஆகும் மேடம்? அந்த கீரெல்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சிடும், பிளேடெல்லாம் வளைச்சிக்கும் இல்லையா?
கண்டிப்பானே, பிளேடு போயிடும். ஆமா, ம்,
அதை பாருங்க, முழுசாக அப்படியே போடுறேன். அதை பார்த்துங்க, அப்படியே தான் போடுறேன்.
கட்டே பண்ணாம ஒண்ணுமே ஆகாதானே.
ஒரு பீஸ் போடுறேன், எதுவுமே பாருங்க, லைவாக காமிக்கிறேன். எந்த நம்ம வந்து கட்டின்ல சரி ஒன்றுமே ஆகாது.
ஏன் பயமா இருக்கேனே. அட அப்படியே பொடி பொடி ஆயிடுதுனே.
ஆமாம், ஒரு முப்பது நாற்பது செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா அரைச்சிடலாம் உங்களுக்கு. இதில் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து மஞ்சள் அரைக்கலாம், அது மாதிரி வசம்பு அரைக்கலாம், சீயக்காயெல்லாம் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அதெல்லாம் கூட அதில் அரைச்சிக்கலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்க ஆர்டினரி மிக்ஸி வந்து அரைக்காது. நான் டெமோக்காக கம்மியா போட்டிருக்கோம், நம்ம காமிக்கிறதுக்காக. அளவுக்கு தகுந்த மாதிரி ஜார் வந்து மாத்திக்கலாம், நீங்க சூப்பரா வந்துடும்.
மாத்திக்கலாம்.
இதுல அருமையா இருக்கு உங்களுக்கு. அதே மாதிரி ஜார் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், அப்படி அடிச்சா கூட உடையாது, அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். எல்லாமே அன்பிரேக்கபிள் மெட்டீரியலே கொடுத்துருக்கோம்.
வா,
சூப்பரா இருக்கும் குவாலிட்டி எல்லாமே. பார்க்க தான் சின்னதா இருக்கும், ஆனா செய்கிற வேலை எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் இருபதாயிரம் வாங்குற மிக்சி கூட இந்த அளவுக்கு வேலை செய்யாது.
பெரிய பெரிய
அந்த அளவுக்கு ஸ்மார்ட்டா அரைச்சு கொடுக்கும் உங்களுக்கு. நீங்க பாக்கெட்ல போய் வாங்குறீங்கன்னா எந்த அளவுக்கு சாஃப்டா, அதாவது நைஸா கிடைக்குமோ அந்த நைஸ் வந்து இதுல கிடைக்கும் உங்களுக்கு. இதுல இந்த பாருங்க, இங்க பாருங்க, ஒரு சுக்கு போட்டோம்ல, இதை பாருங்க, இதை எடுத்து தொட்டு பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
என்ன அப்படியே போ, என்னன்னு இட்லி பொடி மாதிரி பொடி பொடியா வந்துருச்சு.
நைஸ் பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, எந்த அளவுக்கு நைஸ் இருக்குன்ட்டு. அவ்வளோ சூப்பராக பவுடர் ஆகிடும்,
என்ன பவுடர் மாதிரி நைஸா இருக்கேனே. வா, ஸ்மெல்லு சூப்பரா இருக்குன்னு.
சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்கள் மூலிகை வேர்கள்லாம் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் அரைக்கணும் அப்படின்னா மிக்சிலெல்லாம் போட்டு அரைக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அன்னன்னைக்கு வேணுங்கிறத ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிக்கலாம். உங்களுக்கு எல்லா எந்த பவுடர் ஐட்டம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் சூப்பராக அரைச்சிக்கலாம்.
வா,
இதுலேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், இப்போ இந்த மசாலா தூள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்கு பாருங்க, இந்த பட்டையெல்லாம் இருக்கு பாருங்க.
ஆமாண்ணே. ஆமா, இந்த பிரியாணிக்கெல்லாம் போடுவோம்.
இதெல்லாம் ஆமாம் பிரியாணிக்கெல்லாம் போடுவீங்க. கரம் மசாலா பாக்கெட்டில் போய் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக நான் பூ போடுறேன், பட்டை போட்டிருக்கேன், கொஞ்சம் லவங்கம், ஆமாம் லவங்கம் போட்டு கொஞ்சம் சீரகம் போட்டு நமக்கு வேற என்னென்னலாம் உங்களுக்கு வேணுமோ இது கூட ஏலக்காய் போடலாம், கடலை பாசி போடலாம், வரமிளகா போட்டுக்கலாம்.
ஆமாண்ணே, எல்லாமே சோம்பு சீரகம் எல்லாம்.
என்ன மசாலா வேணும்னாலும் இது எதுக்கு அரைச்சி காமிக்கிறேன்னு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு கம்மியாக வந்து நம்ம மிக்சி அரைக்காதுன்னு காமிக்கிறதுக்காக தான் இதை போட்டு சாம்பிள் எப்படி வருதுன்னு உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான். அதை பாரு, லாக் பண்ணிடுறீங்க, ட்ரை பண்ணி பாருங்க.
ஓகே, நானே
நீங்களே ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி திருப்பினா போதும், அவ்வளோதான். நீங்கள் மிக்சி மாதிரி இதை பிடிச்சிக்கிட்டே நிற்கணுங்கிற அவசியமும் கிடையாது உங்களுக்கு.
அவசியமும் இல்லை,
கையில் பிடிங்களா, தூக்குங்களா, கையிலே வச்சுக்கலாம், ஒன்றுமே ஆகாது.
ஒண்ணுமே ஆகாதுண்ணே.
வெயிட்டு கிடையாது, சவுண்டு அதிகமாக இருக்காது. மெயின் மிக்சினா வச்சுக்கலாம், இங்கே போட்டிங்கன்னா ரெண்டு வீட்டுக்கு அந்த பக்கம் சவுண்டு கேட்கும், இவங்க வீட்டில் ஏதாவது அரைக்கிறான்னு கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த அளவுக்கு சவுண்டு கேட்கும். இது வந்து சவுண்டுங்கிறதே இருக்காது, ரொம்ப மைல்டாக தான் இருக்கும், வீட்டுக்குள்ள கேட்குற அளவுக்கு தான் இருக்கும். ஸோ ஈஸியாகவும் நான் அரைச்சிக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் உங்க மசாலா வேணுங்கும் போது அன்னன்னைக்கு வேணுங்கிற மசாலாவை அப்பப்போ அரைச்சிடலாம் உங்களுக்கு. இதே மாதிரி வரமிளகா, மல்லி ஐட்டம், அது மாதிரி கடலைப்பருப்பு ஃபேஷியலுக்குலாம் யூஸ் பண்ணுவாங்க.
எதுனாலும்
கடலைப்பருப்பு எதுவாக இருந்தாலும், கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பருப்பு ஐட்டங்கள் எல்லாமே நீங்கள் அரைச்சிக்கலாம். அதாவது ட்ரையாக நீங்கள் என்ன அரைக்கணும்னு நினச்சிங்கனாலும் அரைச்சிக்கலாம். வீட்டில் மிக்சி வச்சுக்கிட்டே வெங்காயம் அரைப்பீங்க, தக்காளி அரைப்போம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் தான் அரைப்போம், கரெக்ட்டுங்களா? ஆனால் இந்த மிஷின் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி மசாலா ஐட்டமும் அரைச்சிக்கலாம். இது இல்லாமல் இன்னும் நிறைய ஐட்டங்கள் இருக்கு, நான் காமிக்கிறேன். இங்கே வச்சிருக்கோம் பாருங்க. இந்த ஐட்டங்கள் எல்லாமே இப்போ செஞ்சு தான் காமிக்க போறேன். ஒன்று ஒன்று எப்படி எப்படி வருதுங்கிறது ஃபுல்லாகவே நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த லெஃப்ட் ஹேண்ட் பண்ணோம்னா எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
அவ்வளவுதான்,
ஆமாம், சுவிட்சுங்கிறதே கிடையாது. இதுக்கு பாருங்க, கரம் மசாலா ஸ்மெல் பண்ணி பார்த்தா ஸ்மெல் வருது பார்த்தீங்களா, அருமையாக இருக்கும்.
வேற லெவலு.
பிரியாணி மசாலா அப்படியே வந்துடும்.
அதோட ப பொடியோட தன்மை எப்படி இருக்குன்னு பாருங்க.
எந்த அளவுக்கு நைஸாக வேணுமோ அந்த அளவுக்கு டைமிங் வந்து நம்ம விட்டு எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதில்
பா, செம்மையா குருணை குருணையா நல்லா வந்திருக்கு. இதுல நல்லா அவங்க ஸ்மூத் வேணும்னா ரெண்டு இன்னும் எக்ஸ்ட்ரா ரெண்டு நிமிஷம் போட்டீங்கன்னா அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு.
எக்ஸ்ட்ரா ரெண்டு செகண்ட் மூணு செகண்ட் ஆமாம் முட்டுக்கலாம் உங்களுக்கு. இதுவே நம்ம மசாலாவுக்கு நம்ம போடுற அளவுக்கு தான் கிடைக்கும் உங்களுக்கு.
சூப்பரா,
இது இந்த அளவுக்கு சூப்பராக வந்துடும்.
பா வேற லெவல். அந்த குருணை வந்து சூப்பரா இருக்கு.
இந்த பாருங்க, இந்த பாருங்க, இந்த மாதிரி சூப்பராக வந்துருக்கும், அருமையாக அரைச்சிக்கலாம்.
மையா அரைச்சிருச்சுனே, நல்லா மைய.
சரி, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த பிளேடு அரைச்சி காமிச்சிங்க மேடம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிங்கிளாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி பவுடர் அரைச்சி இப்போ நான் அரைச்சி காமிச்சேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி பவுடர் அரைக்கிறதுனா நீங்கள் இந்த பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, ஆமா,
இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளேடு ஒன்று கொடுக்குறோம்.
ஓகே,
ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தாலே தெரியும்.
தூக்கி இருக்கிற மாதிரி.
இது நாலு பிளேடாக இருக்கும், சிங்கிள் பிளேடாக இருக்கும்.
ஓகே,
ஸோ இந்த பிளேடு எதுக்கு யூஸ் பண்ணுறதுனா வெட் ஐட்டம், அதாவது தண்ணி ஊற்றி நீங்கள் அரைக்கிறோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிளேடில் யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இப்போ இந்த இஞ்சி பே பூண்டு paste.
இஞ்சி பூண்டு paste, chutney, juice, milk shake, தண்ணி எதாவது ஊற்றி அரைக்கணும், வெறும் தண்ணியை போட்டு நம்ம ஷேக் பண்ணாலும் நீங்கள் இந்த பிளேடை யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இப்போ சாம்பிளுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி காமிக்கிறது நான் செஞ்சு காமிக்கிறேன்.
ஓகே.
இது எல்லாமே கவுத்து வைக்கிறது தான். சில பேருக்கு சந்தேகம் வரும், கவுத்து வைக்கிறதுனால சட்னி இது மட்டும் தான், மசாலா மட்டும் தான் அரைக்க முடியும், சட்னிலாம் அரைச்சிங்கன்னா எல்லாம் கீழே ஊற்றிடும் அப்படிங்கிற சந்தேகம் வரும் பார்த்தீங்களா.
ம். ஆமாம்,
அதனால வந்து சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதை பாருங்க, சும்மா வந்து சட்னி மாதிரி செஞ்சு காமிச்சிடலாம்.
தேங்காய் சட்னி
ஆமாம், இப்போ நான் டெமோக்காக கம்மியாக போடுறேன். வீட்டில் போடும்போது நீங்கள் நிறைய போட்டுக்கலாம், அடுத்தடுத்த ஜாரில் போட்டுக்கலாம். அதே மாதிரி தேங்காய் பார்த்தீங்கன்னா நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி தான் வச்சிருக்கோம், நீங்கள் அப்படியே போட்டுக்கலாம். ஸோ அர்ஜென்ட்டுக்கு திருவுறதுக்கு டைம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி போட்டுக்கிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா கடலை வேணா கடலை மிக்ஸ் பண்ணிக்கலாம், வாட்டர் ஆட் பண்ணிக்கிட்டு நீங்கள் சட்னி பாருங்க அரைச்சி காமிக்கிறேன்.
ஓரளவுக்கு. வாவ்,
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கம்மியாக இப்போ ஒருத்தருக்கு மட்டும் சட்னி அரைக்கணும், ரெண்டு பேருக்கு சட்னி அரைக்கணும், கட்டி சட்னி அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் பெரிய மிக்சியில் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அதில் அளவு நிறைய போட்டிங்கன்னா தான் சரியாக அரைக்கும், இல்லைன்னா சைடில் போய் அப்படி தங்கிடும்.
கண்டிப்பா தங்கிரும்.
ஒரு ஸ்பூன் எடுத்து எடுத்து விட்டு திரும்ப திரும்ப நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கணும். இதில் அப்படி கிடையாது. இவ்வளோ கம்மியாக போட்டிங்க அப்படின்னாலும் இதில் வந்து அருமையாக அரைச்சிக்கலாம். பாருங்க, எல்லாமே உள்ளே போட்டேன், உள்ளே தான் இருக்குது தேங்காய், சட் மிளகாய் எல்லாமே இருக்குது. இது வந்து அப்படியே மேலே ஜஸ்ட்டு தேங்காய்க்கு மட்டும் இந்த மாதிரி லைட்டாக திருப்பிக்கிட்டு அப்படி போட்டிங்க அப்படின்னு வச்சுங்களேன்,
அது நல்லா அரைஞ்சிரும்.
பிளேடோட ஃபீச்சர் வந்து நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக. அதான் டைமிங் குயிக்காக ரெடி ஆகிடும் உங்களுக்கு.
ஓகே,
நல்லா மையா அரைச்சி கொடுத்துருவோம்.
அதுக்குள்ள அரைஞ்சிருச்சு, என்னை பார்த்தாலே தெரியுதே.
ஆமாம், இப்போ இதே மாதிரி தான் புதினா சட்னியாக இருக்கட்டும், தக்காளி சட்னியாக இருக்கட்டும், தேங்காய் சட்னி, எந்த சட்னி இருந்தாலும் இந்த மாதிரி கொஞ்சமாக அரைக்கிறீங்கன்னா இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ஒருவேளை சட்னி அளவு அதிகமாக வேணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் இந்த ஜார்லையும் போட்டு அரைச்சிக்கலாம். இது வந்து இதை விட பெரிய அளவு ஜாரு, அளவுக்கு தகுந்த மாதிரி ஜாரை வந்து மாற்றிக்கலாம்.
சூப்பர்,
ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட் தான் அரைக்கணும் அப்படின்னா இதில் போட்டு அரைச்சிக்கலாம். ரெண்டு வரமிளகா போட்டு நீங்கள் பவுடர் பண்ண வச்சிங்கன்னா அதை போட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஏலக்காய் இருக்கு பாருங்க, எதுலையுமே அரைக்கவே முடியாது, கரெக்டுங்களா? அதெல்லாம் கூட நீங்கள் இதில் வந்து பவுடர் பண்ணலாம்.
தாராளமா.
ஏலக்காய், ஆமாம், ஏலக்காய்லாம் ஸ்வீட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. மிக்சியில் போட்டிங்கன்னா அது அரைக்காது, பறந்துக்கிட்டே இருக்கும், ஏன்னா ரொம்ப லேசாக இருக்கும் அது. இதில் அரைச்சிக்கலாம். இன்னொரு மெயினான ஒரு பொருள் சொல்றதுன்னா கசகசா இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து மிக்சியில் அரைக்கவே அரைக்காது. எல்லாருக்குமே அரைச்சிருப்பீங்க, ஊற வச்ச மட்டும் தான் அரைக்க முடியும். ஆனால் இந்த ப்ராடக்ட் இருந்துச்சுன்னா மிக கசகசா டேரெக்டாக அப்படியே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு, அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
வா,
அப்படியே லெஃப்ட் ஹேண்ட் பண்ணி எடுங்க, Left hand anti clockwise, அவ்வளோதான்.
இப்படியாண்ணே?
எடுத்துருங்க எடுத்துருங்க. லீக் ஆகுதா பாருங்க, எதுவும் லீக்கே ஆகாது.
எதுவுமே லீக் ஆகலையாண்ணே.
கொடுங்க, ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ஓகே,
இதே மிக்சினா நீங்கள் பிளேடு வந்து கீழே இருக்கும், இதில் நம்ம ஓரமாக எடுத்து அப்படியே வாஷ் பண்ண போட்டுடலாம். ஸோ கீழே பிளேடு இருக்கிறதுனால மிக்சியில் ஸ்பூன் போட்டு எடுக்கிறது சிரமமாக இருக்கும், கரெக்டுங்களா? ஆனால் இதில் அப்படி கிடையாது, அப்படியே எடுத்துக்கு ஸ்மெல் பாருங்க, நல்லா வருதுல்ல சட்னி ஸ்மெல்லு.
ஆமாண்ணே, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்குண்ணே.
ஸோ அருமையாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரைச்சி கொடுத்துரும் உங்களுக்கு.
வா,
தேங்காய் சட்னி மட்டும் இல்லாமல் தக்காளி சட்னி, புதினா சட்னி எல்லாம் வச்சுலாம். இதுக்கு மூடியும் கொடுத்துருவோம் நம்மளுக்கு. இந்த கேப்புக்கு மூடி வந்துடும். நீங்கள் எங்கேயாவது ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க ஃப்ரிட்ஜில் அப்படின்னாலும் மூடி போட்டுக்கலாம், வச்சுக்கலாம்.
வச்சுக்கலாம்,
இல்லை வெளியில் எங்கேயாவது போய் எடுத்துட்டு போய் ஆஃபீஸில் எடுத்துட்டு போகிறாங்க சட்னி எடுத்து அப்படியே எடுத்துட்டு போய்க்கலாம்.
அப்படியே எடுத்துட்டு போயிடலாம்,
இப்போ வழக்கம் என்ன பண்ணுவோம்னா அரைச்சி வேறு பாத்திரத்தில் மாற்றி அதுக்கு ஒரு கண்டெய்னர் போட்டு எடுத்துட்டு போகணும். இந்த கேப்ஸ் எடுத்து மேலே ஸ்டோர் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறதாலும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கலாம். இல்லை அப்படியே ஆஃபீஸ்லாம் போகிறாங்க, ஸ்கூல் போகிறாங்க, பசங்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னா அப்படியே எடுத்துட்டு போய்க்கலாம்.
அப்படியே எடுத்துட்டு போயிடலாம். இதுக்காக இன்னொரு பாத்திரத்தலாம்
ஒரு பாத்திரமே தேடிட்டு இருக்க தேவையில்லை. அரைச்சிட்டு மிக்சினா நீங்கள் ஜாரில் அரைப்பீங்க, அதை வேறு பாத்திரத்தில் ஊற்றி தான் சர்வ் பண்ணணும். இதெல்லாம் அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
வேற லெவலில் இருக்கு.
ஸோ நிறைய வசதிகள் இருக்கும் இதில்.
இந்த கேப்புமே எந்த அளவுக்கு நமக்கு வந்து காம்பேக்டா இருக்குன்னா நீங்க என்ன பண்ணாலுமே கொட்டாதுங்க.
ஆமாம்,
இப்போ டிராவலில் நம்ம ஆஃபீஸ் கொண்டு போறோம் அப்படின்னாலுமே வந்து கொட்டிடுமோ இது வந்து நினைக்கிறீங்கன்னா அந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து ப்ராப்ளமே கிடையாது.
சூப்பராக அரைக்கும்.
ஏகப்பட்ட ஃபெசிலிட்டி சூப்பரா இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம், எல்லாமே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
ஒரே இதில் நொடியில எல்லாமே ரெடி.
ஸோ இந்த ஜார் சின்னதாக இருக்குது, கொஞ்சமாக அரைக்கிறது. அதுக்கு அடுத்த ஜார் பெரிய ஜார், இதில் நீங்கள் ஜாஸ்தியாக போட்டு அரைச்சிக்கலாம்.
ஓகே, கண்டிப்பா.
இது கூட இந்த மாதிரி ஜார், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா கைப்பிடியோட இருக்கும். பார்த்தாலே அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும்.
ஜூஸ் குடிக்கிற மாதிரியாண்ணே?
ஆமாம், இது வந்து ஜூஸ் குடிக்கிறதுக்கு, ஓகேங்களா? குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ரிங் இருக்கு பாருங்க மேலே, இதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா இது ஜாராகவே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமா.
இது ஜார், ஓகேங்களா?
ஓ ஓகே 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 ஓகே. ஆ
இதை பாருங்க, நான் சாம்பிள் வந்து அரைச்சி காமிக்கிறேன். நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணாமல் சாப்பிடக்கூடிய ஜூஸ், அதாவது ஆப்பிள், மேங்கோ, பனானா, ஸ்ட்ராபெரி இதெல்லாம் வடிகட்ட தேவை இருக்காது இல்லையா? அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ். இது இல்லாமல் குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடுலாம் அரைக்கிறாங்க பார்த்தீங்களா, பேபி ஃபுட் ரெடி பண்ணுவாங்க, முட்டை கூட போட்டு உருளைக்கிழங்குலாம் போட்டு அதை ரெடி பண்ணுறாங்கன்னா அதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிப்பாங்க.
ஆ, பேஸ்ட் மாதிரி. ஸோ சாம்பிளுக்கு என்னன்னா ஒரு மில்க் ஷேக் மாதிரி போட்டு காமிக்கிறேன். ஜாரோட மில்க் ஷேக் ஜார் தான். ஸோ சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிள் இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கிட்டு, இது வந்து ஏபிசி ஜூஸ்.
Okay, A B C juice, apple, beetroot, carrot.
ஆமாம், apple, carrot, Carrot. So நான் எல்லாமே போட்டு உங்களுக்கு இதில் இந்த பிளேடு, இப்போ சட்னி அரைச்சோம் பார்த்தீங்களா, அதே பிளேடு அதே பிளேடு எடுத்து மேலே லாக் பண்ணிவிடுங்க.
ஓகேண்ணே. சட்னி அரைச்சோம். ஆமாம்
இப்போ ஒரு நாலு பேர் ஜூஸ் குடிக்கிற வீட்டில் நாலு பேர் இருக்காங்க, நாலு பேருக்கு ஜூஸ் குடிக்கணும்னா ஒரு டைம் அரைச்சி நாலு டம்ளர் ஊற்ற தேவை இருக்காது.
ஆமாம்.
இந்த மாதிரி நாலு ஜார் நம்ம கொடுத்துட்றோம். அதனால நாலு ஜார்லையுமே உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஃப்ரூட்ஸை மட்டும் ஃபில் பண்ணிட்டு கூடவே ஐஸு, சுகர் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நீங்கள் இந்த பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் எல்லா ஜார்லையும் மாட்டி மாட்டி உடனேக்கு உடனே அரைச்சிக்கலாம் உங்களுக்கு இதில்.
கலரே சும்மா டக்கரா இருக்குண்ணே.
ஆமாம், செமையாக இருக்கும், சூப்பராக அரைக்கும் உங்களுக்கு இதில். நம்ம சும்மா நான் சாம்பிள் காமிக்கிறதுனால தண்ணி ஊற்றி அரைக்கிறேன். வீட்டில் போடும்போது நீங்கள் பால் இருந்து ஊற்றிக்கலாம், சுகர், ஐஸ் கியூப்ஸ் எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
நம்ம இஷ்டம் தான்.
ஆமாம், எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. எல்லா ஃப்ரூட்ஸுமே, அதாவது சீட்ஸ் இல்லாத ஃப்ரூட்ஸ் எல்லாமே இந்த ஜாரில் அரைக்கப்படும்.
Okay okay,
suppose seeds இருக்கிற ஃப்ரூட்ஸ் எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் ஃபுல்லாக பாருங்க. அடுத்தது அதையும் காமிச்சிக்கலாம் உங்களுக்கு.
கண்டிப்பா.
இதை பாருங்க, சூப்பராக.
இப்போ வந்து
இப்போ இது மட்டும் இல்லாமல் மேடம், இப்போ தயிர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, தயிர்லாம் கரைக்கணும், ஷேக் பண்ணோம் அப்படின்னா இதில் பண்ணிக்கலாம்.
ஆமா
எக்கெல்லாம் போட்டு பீட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
மோரா கடைஞ்சிரும்.
ஆமாம், மோரா கன்வெர்ட் பண்ணுறது பண்ணிக்கலாம் உங்களுக்கு. பருப்பெல்லாம் இருக்குன்னு ரொம்ப பேஸ்ட் மாதிரி அரைக்கணும் அப்படின்னா நீங்கள் பாயில் பண்ணி இதில் போட்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம். இதெல்லாம் சிம்பிளாக இருக்கும். இதே மிக்சின்னு வச்சுக்கலாம், அது மெயின்டெனன்ஸ் அதிகமாக இருக்கும். இப்போ பெரிய ஜாராக இருக்கும், அதை கழுவணும், உள்ள கத்தி இருக்கும், கையால் போட்டு எடுக்க முடியாது, நிறைய வேலைகள் இருக்கு இல்லையா?
ஏகப்பட்ட வேலை.
ஆமாம், இது வந்து அப்படி கிடையாது. ஒரு முப்பது நாற்பது செகண்டு. இப்போ பசங்க வீட்டில் ஸ்கூல் விட்டு வராங்க அப்படின்னா ரெண்டு பழத்தை எடுத்து உள்ள போட்டு அவங்களே அரைச்சி சட்டுன்னு சாப்பிட்டு முடிச்சிடலாம். இதே மற்ற ஜூஸர் ஒன்று வாங்கி வச்சிருந்தோம் அப்படின்னு வச்சுக்கலாம், அதை க்ளீன் பண்ணுற பயந்துட்டே யாரும் வாங்க மாட்டோம் இல்லைங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா அதை பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதான் அரைச்சி முடிச்சிச்சு, லீக்கேஜ்லாம் ஆகாது, அதெல்லாம் பயப்பட தேவை இருக்காது, அப்படியே வச்சுக்கலாம் உங்களுக்கு. அதை பாருங்க, எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ பிளேடு எடுத்து நம்ம டேரெக்டாக வாஷ் பண்ணுறதுக்கு போட்டுடுறோம்.
ஜூஸ் ரெடி.
ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா pure juice ready, milk shake அப்படியே சாப்பிட்டுக்கலாம்.
வா,
இல்லை இதுவும் நீங்கள் ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மூடி கொடுத்துறோம். இந்த மூடி எடுத்து இதில் போட்டுட்டீங்க அப்படின்னா எடுத்துட்டு போயிட்டு வருமா நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை வெளியில் போகிறவங்களுக்கு கொடுத்து விட்டுக்கலாம்.
தாராளமா ஒரு நொடியில ஜூஸ் ரெடி.
ஆமாம் ஆமாம், ரெடி ஆகிடும்.
ஆக்சுவலா இதுல என்ன ஸ்பெஷல்னானே, நம்ம கைக்கோ ஸ்பூனுக்கோ கரண்டிக்கோ வேலையே இல்லை.
எதுக்கு வேலையே கிடையாது, அவ்வளோதான். ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சினா தான் நீங்கள் ஸ்பூன் வச்சுட்டு அது கீழே தங்கி இருந்தால் எடுத்து எடுத்து விடணும். இதில் அந்த வேலை எதுவுமே கிடையாது, சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ஹேண்டில் ஜாரில் ஒன்று ஜூஸ் காமிச்சேன். இதே மாதிரி நாலு ஜார் இருக்கும். இதோட பர்பஸ் சொல்லிட்டோம்.
நாலு.
தனி, அதாவது ஜூஸ் குடிக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம், ஜாராவும் பயன்படுத்திக்கலாம், ஸ்டோர் பண்ணி வைக்கிற கண்டெய்னரும் பயன்படுத்திக்கலாம்.
ஓகே,
இந்த சின்ன ஜாரில் வந்து நீங்கள் மசாலா அரைக்கிறதுக்கு, சட்னி அரைக்கிறதுக்கு மொத்தம் ஆறு ஜார் கம்ப்ளீட் ஆயிடுச்சு.
சூப்பர்.
இது கூட பார்த்தீங்கன்னா இந்த ஜூசர் ஜார், பெரிய ஜார் கொடுக்குறோம்.
வா,
இதை வந்து டூ இன் ஒன்னாக யூஸ் பண்ணிக்கலாம். அது பாருங்க, உள்ளே இருக்கிற அசசரிஸ் எல்லாமே தனித்தனியாக எடுத்துடலாம்.
எப்படி இது இது யூசேஜ் எப்படின்னு?
அதை சொல்கிறேன் பாருங்க. இந்த பிளேடு, வெட் பிளேடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வெட் பிளேடையும் இதில் ஃபிட் பண்ணிக்கலாம்.
ஓகே
ஓகேங்களா?
Okay okay okay
வெட் பிளேடு ஃபிட் பண்ணீங்கன்னா நீங்கள் பெரிய ஜார், இப்போ சட்னிலாம் அரைக்கிறீங்க, இப்போ இதெல்லாம் எனக்கு பத்த மாட்டேங்குது சட்னி அப்படின்னா அதிகமாக போட்டு அரைச்சிக்கலாம் அரைச்சிக்கலாம் உங்களுக்கு.
பெருசா ஆ ஒரு நாலஞ்சு பேர் அஞ்சாறு பேர் இருக்கிறவங்க பெரிய குடும்பமா இருக்கு.
ஆமாம், இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மூடி வந்துடும்.
ஓகே
ஸோ இதுக்கு மேலே இதுக்கு சின்ன மூடி ஒன்று கொடுத்துருவோம். இருக்கு பாருங்க, இந்த சின்ன மூடி கொடுத்துருவோம்.
ஓகே
இதில் வந்து நீங்கள் பெரிய ஜாராகவும் பயன்படுத்திக்கலாம்.
அவ்வளோதான்.
ஆமாம், சப்போஸ் ஜூஸ் போடணும், ஒரு சாத்துக்குடி ஜூஸு, ஆரஞ்சு ஜூஸு, மாதுளை, இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம வடிகட்டி சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஏன்னா அதெல்லாம் அப்படியே சீட்ஸ் இருக்கும், அப்படியே சாப்பிட முடியாதுனால வடிகட்டி சாப்பிடுவோம்.
ஆமாம்.
அதுக்காக தான் இந்த ஃபில்டர். அதாவது வடிகட்டாமல் எதை சாப்பிடுமோ அதுக்கு நீங்கள் இந்த ஹேண்டில் ஜாரில் போட்டுக்கலாம்.
ஓகே
வடிகட்டி சாப்பிடக்கூடிய ஜூஸை மட்டும் இந்த ஃபில்டரை யூஸ் பண்ண போகிறோம். இதை எடுத்து உள்ளே வச்சிடலாம்.
ஓகே
இதை உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த மூடி வச்சிருங்க.
ஃபிட் ஆயிடுச்சு.
அவ்வளோதான், லாக் ஆயிடுச்சு. இது சென்டரில் தான் நம்ம ஃப்ரூட்ஸ் போட போகிறோம்.
நடுவில்
பாருங்க, இதுக்குள்ளே தான் ஃப்ரூட்ஸ் போடுவோம். ஃப்ரூட்ஸ் உள்ளே போட்டுட்டு நீங்கள் இதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன வேணுமோ, வாட்டரில் மட்டும் ஜூஸ் வேணும்னா வாட்டர் ஜூஸ் போட்டுக்கலாம், வாட்டர் போட்டுக்கலாம். இல்லை இதிலே பால் ஊற்றுறீங்க அப்படின்னா பால் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணியை மட்டும் உள்ளே ஊற்றிக்கிங்க. அதுக்கு ஆமாம், உங்களோட விருப்பம் தான்.
நம்மளோட இஷ்டம் தானே.
இந்த இருக்கு பாருங்கள், ஃப்ரூட்ஸ் மட்டும் ஸ்கின்னை மட்டும் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. ஓகேங்களா?
ஓகே.
ஸோ இந்த மாதிரி எல்லா எத்தனை எவ்வளோ ஃப்ரூட்ஸ் வேணுமோ ஒன் பை ஒன்னாக போட்டே இருக்கலாம். பாருங்க, ஜஸ்ட்டு ப்ரெஸ் பண்ணி வழக்கம் போல் தான் அப்படியே அமுக்கி திருப்புறது தான். அமுக்கி திருப்பிட்டு ஸோ டேரெக்டாக எடுத்து உள்ளே போட்டுருங்க. உள்ளே போட்டு இதை வச்சு அமுக்கி விட்டுருங்க.
ஓ இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸா இருக்கானே.
சிம்பிள், அவ்வளோதாங்க மேடம். இப்போ இதே மாதிரியே சப்போஸ் தேங்காய் கூட நீங்கள் சட்னி மாதிரி உங்களுக்கு இது பண்ணணும், அதாவது பால் எடுப்பாங்க, தேங்காய் பால் எடுக்கணும் அப்படின்னா கூட தேங்காய் துருவிட்டு நீங்கள் எடுத்து உள்ளே போட்டுருங்க. தேங்காய் பால் வந்து பியூராக எடுத்துக்கலாம் உங்களுக்கு தேங்காய் பால்.
உள்ள அந்த சக்கரை சேர்ந்துரும், வெளியில வந்து பால் இருக்கும்.
ஆமாம், அதெல்லாம் சூப்பர். ஆமாம், வேலை வெளிய எல்லாமே பால் வந்துடும். நீங்கள் ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ரன் பண்ண விட்டுட்டு நீங்கள் ஃபுல்லாகிற வரைக்கும் பண்ணிக்கலாம். அதை அரைக்கிறது ஜூஸ் வந்து நீங்கள் ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி வர்ற வரைக்கும் எடுத்துட்டு அப்படியே பாருங்க, இந்த வடிகட்டினீங்க அப்படின்னா ஜூஸ் மட்டும் தனியாக வந்துடும்.
அந்த திப்பி எல்லாம் வந்து அதுல ஸ்டே ஆயிருமானே.
உள்ளுக்குள்ளே ஸ்டோர் ஆகிருக்கும் மேடம். ரெண்டு டைம் போட்டிங்க அப்படின்னா வேஸ்டேஜுங்கிறது எதுவும் இருக்காது உங்களுக்கு. பாருங்க,
ஆ
நான் அதை வேஸ்ட்டும் காமிக்கிறேன் பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்ட்டு. அவ்வளோதான், எடுத்துட்டு ஸோ ஜூஸ் எடுத்து டேரெக்டாக ஊற்றிட வேண்டியதான்.
வேற லெவலு. வா.
இதோட வேஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூடி எடுத்துனா இதுக்குள்ளே தான் இருக்கும். இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா அது வேஸ்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்படி ஃபஸ்ட்டு அசம்பிள் பண்ணமோ ஃபஸ்ட்டு பிளேடை மாட்டினா பாருங்க, அந்த மாதிரி பிளேடை வந்து திறந்து விட்டீங்க அப்படின்னா வேஸ்ட் எல்லாம் வெளியில் வந்துடும் வெளியே வந்துடும் ஈஸியாக.
ஆமா, ஃபர்ஸ்ட் வெளியே வந்துடும். அப்படி
அப்புறம் தனியாக ஃபில்டர் மட்டும் எடுத்து நீங்கள் ஷேக் தண்ணியில் ஷேக் பண்ணாலே போதும், வாஷ் ஆகிடும்.
எவ்வளவு ஈஸியா இருக்கு.
ஜூஸும் போட்டு காமிச்சோம், சட்னி காமிச்சாச்சு, மசாலா எல்லாமே அரைச்சி காமிச்சாச்சு.
ஆமா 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 ஆமா
ஸோ இதுலேயே நிறைய பேருக்கு பிடிச்சி போயிருக்கும். இப்போ இது அடுத்த பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாப்பர் மேடம். இந்த சாப்பர் வந்து மேடம் எந்த புல்லட் மிக்சிலுமே கிடைக்காது. நம்ம தான் first time bullet mixie chopper கொடுக்குறோம். வழக்கமாக ஃபுட் ப்ராசஸ் பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் வரும்.
ஆமா, கண்டிப்பா
இப்போ நான் அந்த சுக்கு அரைச்சோம் பார்த்தீங்களா, இந்த சுக்கு மிளகு இதெல்லாம் கூட இந்த அந்த மிக்சியில் அரைக்க முடியாது. நீங்கள் பெரிய மிஷின் வாங்கினீங்கனாலும் ரேட்டு தான் அதிகமாக இருக்கும் போது, பட் வந்து பர்ஃபார்மன்ஸ்னு பார்க்கணும்னா இந்த தான் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
நம்ம பருப்பு. ஓகே,
ஸோ இந்த சாப்பர் வந்து தமிழ்நாட்டில் நம்ம தான், தமிழ்நாட்டில் இந்தியா ஃபுல்லாக இப்போ இந்தியா ஃபுல்லே நம்ம தான் ஃபஸ்ட்டாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
சூப்பரு.
இந்த சாப்பருக்கு ரெண்டு பிளேடு கொடுக்குறோம். இருக்கு பாருங்க, இது வந்து பிளேட் மாதிரி இருக்கும், சக்கரை மாதிரி. இந்த ஒரு பிளேடு ஒன்று கொடுத்துட்றோம். அது இல்லாமல் இந்த மாதிரி பிளேடு கொடுத்துட்றோம்.
ஓகே சூப்பர்.
இந்த ரெண்டு பிளேடும் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன்.
ஓகேண்ணே.
இந்த பாருங்க, இந்த ஒரு பிளேடை ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு டிசைனில் வந்து காய் கட் பண்ணும்.
ஓகே,
இந்த பாருங்க, இது மேலே வச்சுருங்க. இது சும்மா ஒரு இந்த குக்கர்லாம் மூடி திருப்புற மாதிரி தான். மேலே அமுக்கிட்டு இப்படி திருப்புனீங்கன்னா வெயிட்டிங் நிற்கும், லாக் ஆகிடும்.
அவ்வளோ லாக் ஆகிடும்.
இது மேலே வச்சிடலாம். இது எப்படி கட் பண்ணுறதுன்னு பாருங்கள். சாம்பிளுக்கு நான் வந்து வெள்ளரி கட் பண்ணி காமிக்கிறேன். இந்த மாதிரி டிசைனில் கட் பண்ணுது அப்படின்னு காமிக்கிறதுக்காக லாக் பண்ணிட்டு
ஓகேண்ணே. அதே மாதிரி மேலே ப்ரெஸ் பண்ணணும்.
ஆமாம், ஜஸ்ட்டு இதை வந்து லாக் பண்ணிட்டு அவ்வளோதான். இது வந்து செகண்ட்னு பார்க்கணும்னா ஒரு அஞ்சு செகண்ட் ஆறு செகண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா வகையான வெஜிடபிள்ஸுமே இந்த மாதிரி ஸ்லைஸாக, அதாவது பாவக்காய் சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, நேந்திரக்காய் சிப்ஸு, ரவுண்ட் ரவுண்ட் சைஸ்
என்ன அட கொடுமையே. நான் அண்ணா இப்படி கட் பண்றது நம்ம கையில முடியவும் முடியாது. அது மீறி நம்ம கட் பண்ணா இது அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுங்கண்ணே.
ஆமாம் ஆமாம், லேட் ஆகும். அதே மாதிரி ஈவனான ஷேப் கிடைக்காது. ஓகேங்களா?
எக்ஸாக்ட்லி.
ஸோ இந்த ஈவன் ஷேப் கிடைக்கும். இப்போ இது வெள்ளரி மட்டும் இல்லாமல் கேரட்டை கட் பண்ணிக்கலாம், வாழைக்காய் கட் பண்ணிக்கலாம், பாவக்காய், நேந்திரக்காய் சிப்ஸ், நீங்கள் எதெல்லாம் சிப்ஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே கட் பண்ணிக்கலாம்.
Super super super. செம்ம.
இப்போ இதே பிளேடை மேடம் இப்படி போட்டோம், நமக்கு வந்து இந்த இந்த மேடான பகுதி பார்த்தா தெரியும்.
ஆ
இப்படி வச்சு நம்ம காய் கட் பண்ணால் ஸ்லைஸாக வந்துச்சு.
ஓகேண்ணே.
இதே பிளேடு திருப்பிக்கலாம். இப்படி திருப்பி போட்டிங்க அப்படின்னு வச்சுக்கலாம், இது ஒரு டிசைனில் கட் பண்ணோம்.
ஓஹோ,
அது எப்படிங்கிறத நான் காமிக்கிறேன் பாருங்க. லாக் பண்ணிவிடுவோம்.
ஓ ரெண்டு விதமா நம்ம பண்ணலாம்.
ஆமாம், ரெண்டு வாரமாக கட் பண்ணிக்கலாம். சும்மா கேரட்டை கட் பண்ணி காமிக்கிறேன், இது எப்படி வருதுன்னு பாருங்கள். செகண்ட் பாருங்கள், எவ்வளோ செகண்ட் ஆயிருக்குன்ட்டு.
ஓகே, ரெண்டு செகண்ட்.
நிமிஷம் கணக்கே கிடையாது, எல்லாமே செகண்ட் கணக்கு தான். இதை பாருங்களேன், துருவிடலாம்.
ஓ துருவிடலாம்.
ஃப்ரைட் ரைஸ், நூடுல்ஸுக்கு, வெஜிடபிள் சேலட்லாம் பண்ணுறீங்கன்னா அதுக்கு இந்த இந்த அளவுக்குலாம் நீங்கள் துருவணும் அப்படின்னு வச்சுக்கலாம். இதுக்கு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆகும் ஒரு கேரட் துருவுறதுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா
ஆனால் இது வந்து வெறும் மூணு செகண்ட்ல ஒரு கேரட் துருவலாம். அப்போ ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோ நீங்கள் துருவணும் அப்படின்னு நினச்சிங்கனாலே ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது ஒரு கிலோவுக்கு நீங்கள் ரெடி பண்ணுறதுக்கு. ஸோ ஒன் பை ஒன்னா போட்டு போட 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 சூப்பராக துருவி பண்ணிக்கலாம். இந்த கேரட் மட்டும் இல்லாமல் வேற எந்த வெஜிடபிள்ஸ் நீங்கள் இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வெஜிடபிள்ஸ் இதில் பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
பண்ணலாம்.
இப்போ இந்த பிளேடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் போட்டு காமிச்சாச்சு, ரெண்டு டிசைனில் கட் பண்ணி காமிச்சேன்.
ஆமா
இப்போ இது கூட இந்த பிளேடும் கொடுக்குறோம்.
ஓகேண்ணே.
இந்த பிளேடு எப்படின்னா யூஸ் ஆகுது, எப்படி கட் பண்ணுறது அப்படின்னு காமிக்கிறேன் பாருங்க.
ஓகே
வச்சுட்டு இப்போ நம்ம சாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கேரட்டை கட் பண்ணி காமிக்கிறேன், பீட்ரூட் கட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ வீட்டில் பொரியல்லாம் பண்ணுறீங்க, இல்லை வந்து இந்த மாதிரி ஸ்டப் சப்பாத்தி இந்த மாதிரிக்கெலாம் அந்த வெஜிடபிள்ஸ் செட் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பாருங்க எவ்வளோ பீஸ் போடுறேன்ட்டு.
ஓகே. ஆமா ஆமா. ஓகே.
இந்த டைம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான், ஒரு பத்து செகண்ட் கூட கிடையாது இல்லைங்களா? பாருங்க,
பாடியோ கடவுளே,
பிளேடு எடுத்துருங்க. இந்த அளவுக்கு வந்து கத்தியெல்லாம் எவ்வளோ நேரம் ஆகும் கட் பண்ணுறதுன்னு மட்டும் பாருங்கள்.
விடிஞ்சிருமே.
அவ்வளோ அவ்வளோ சூப்பராக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்திருக்கும்.
அப்படி பொடி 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 பொடியா நறுக்கிருச்சுனே, சான்ஸே இல்லை.
பொடி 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 பொடியாக கட் பண்ணி கொடுத்துரும்.
இந்த மாதிரி நம்ம பொடி பொடியா சாப் பண்ணோம் அப்படின்னா it's not possible நம்மளுக்கு.
ஆமாம், இதுக்கு ஒரு மணி நேரம் நீங்கள் சாப் பண்ணணும்.
சீரியஸ்லி கண்டிப்பா.
இது வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்துடும் உங்களுக்கு, குயிக்காக ரெடியாக.
அப்படின்னாலுமே இந்த ஈவன் ஷேப் கிடைக்காதுங்க இல்லையா?
ஷேப் கிடைக்காது. எல்லா வெஜிடபிள்ஸும் நீங்கள் எந்த மாதிரி இந்த சாப் பண்ண நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம் உங்களுக்கு.
இந்த மாதிரி நம்ம சாப் பண்ணி நம்ம பொரியல் பண்றப்ப குழந்தைங்களும் ஈஸியா சாப்பிட்டுருவாங்க.
ஆமாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் எல்லா காயும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ சமைக்கிறதுல கஷ்டமான வேலை என்ன வேலை மேடம்? கட் பண்ணுறதுல, காய் கட் பண்ணுறதுலேயே சரி கஷ்டமான அழுது கட் பண்ணுறது என்ன பண்ணுவீங்க?
காய் கட் பண்ணல கஷ்டமான வேலை எனக்கு. வெங்காயம் தான்.
வெங்காயம் கட் பண்ணுறது. இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நான் கட் பண்ணுறேன்ட்டு. வெங்காயம் அப்படியே முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டு பகுதியாக கட் பண்ணிக்கலாம். பெரிய சைஸாக இருக்கிறதுனால இது எந்த அளவுக்கு கட் பண்ணுதுன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக வரும்.
ஓகே,
டைமிங் பாருங்கள் எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்ட்டு. ஜஸ்ட் செகண்ட் கணக்கு தான் பாருங்க.
எல்லாமே
சும்மா ஆன் பண்ணிவிட்டு இது உள்ளே போகிற சைஸ் மட்டும் நீங்கள் ஆனியனை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும்.
அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. போ,
தோசைக்கு, வடைக்கு, ஆம்லேட்டுக்கெலாம் நீங்கள் வதக்கிறதுக்கு, ஏதாவது கிரேவிக்கெலாம் வதக்கிறதுக்கு இந்த சைஸ் இருந்துச்சுன்னா சீக்கிரம் சூப்பராக குக் ஆகும்.
பக்காவா இருக்கு.
இந்த அளவுக்கு நைஸாக கட் பண்ணிக்கலாம். வித்தின் செகண்ட் தான், நீங்கள் நிமிஷம் கடை கிடையாது.
நமக்கு இனிமே
வித்தின் செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ஆகிடும் உங்களுக்கு இது.
இனிமே நம்ம கண்ணு எரியாதுங்க.
ஆமாம்,
அண்ணா, நீங்க இவ்வளோ ப்ராசஸ் வந்து காமிச்சிங்க. அடுத்த ப்ராசஸ் சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன விஷயம்.
ஓகே ஓகே
எனக்கு என்னெல்லாம் தேவையோ, எனக்கு எந்த மாதிரி ஐடியாலாம் இருக்கு எல்லாமே நீங்க ஐடியா கொடுத்துட்டீங்க. எனக்கு கண்டிப்பா எனக்கு ஒரு பார்சல் பண்றேங்கண்ணே.
ஓகே, கண்டிப்பாக கொடுத்துடலாம் மேடம்.
இன்னொரு கஷ்டமான விஷயம் இருக்குண்ணே.
ஸோ
வெங்காயம் வந்து நம்ம கட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது கண்ணீர் வரும், அதில் கஷ்டமான விஷயம். இன்னொரு கஷ்டமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸாக நிறைய இடத்துல பார்த்துருக்கேன்.
ஓகே, ஆ
எல்லாரும் இந்த கோதுமை மாவு போட்டு சப்பாத்தி பண்ணிட்டு எந்த அளவுக்கு கஷ்டமோ அந்த அந்த மாவை கொட்டி தண்ணி ஊற்றி இது பண்றாங்க. அதுவுமே பண்ண முடியுமா?
ஆமாம், அதை நான் பின்னாடி சொல்லலாம்னு நினச்சேன். நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன் உங்களுக்கு. இதுலேயும் மிஷின்லேயே நீங்கள் பண்ணிக்கலாம். அது பண்ணிக்கலாம், சூப்பராக பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம்.
ஏன்னா மாவு பிசைறது கையை பிசு பிசுன்னு ஒட்டும். இதுக்கு பயந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சப்பாத்தி பிசைய மாட்டாங்க, கடையில் போயிட்டு ரெடிமேடாக வாங்கிட்டு வந்துடுவாங்க கரெக்டுங்களா?
ஆமா, ஆ வாங்கிட்டு இருக்காங்க.
ஏன்னா மாவு பிசைறது தான் கஷ்டம். அதில் எப்படி பிசைஞ்சு காமிக்கிறோம் பாருங்க. இதில் ஸோ வந்து மாவு வந்து கொட்டிக்கலாம். ஒரு பத்து உருண்டை பக்கத்தில் நம்ம ஒரு பத்து சப்பாத்தி அளவுக்கு நம்ம வந்து மாவு வந்து இதில் பிசைஞ்சிக்கலாம்.
ஓகே,
உங்களுக்கு பிசைஞ்சிக்கலாம்.
பிசைஞ்சிக்கலாம்.
ரொம்ப டைமிங் பார்த்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக ஒரு அரை கிலோ மாவு பிசைறீங்க அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாவது ஆகும்.
ம், நிச்சயமா நிச்சயமா
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோலாம் டைம் ஆகாது. ஒரு ஒரு கிலோ பிசைஞ்சாலே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே பிசைஞ்சிடலாம் உங்களுக்கு.
மேக்ஸிமம்.
ஆமாம், மேக்ஸிமம் டூ மினிட்ஸ் தான். அதை போட்டுருங்க. நான் சாம்பிளுக்காக சும்மா கொஞ்சமாக காம் பண்ணி செஞ்சு காமிக்கிறேன்.
ஓகேண்ணே. ஓகே,
இது கூட நமக்கு சால்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் சால்ட் எந்த அளவுக்கு வேணுமோ சால்ட்டு ஊற்றுருங்க.
சால்ட் உப்பு,
வேறு ஏதாவது நீங்கள் மிக்ஸ் பண்ண நினச்சிங்கனாலும் தயிர் சில பேர் நிறைய மிக்ஸ் பண்ணுவாங்க. அது மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா ஆயில், ஆமாம் ஆமாம், என்ன வசதிக்கு வேணுமோ நமக்கு என்ன வேணுமோ அதை ஊற்றிட்டு கூட வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணால் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
சில பேர் எண்ணெய் நெய் அவங்க வசதிக்கு.
வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? அவ்வளோதான். வாட்டர் மட்டும் ஆட் பண்ணிட்டா போதும்.
ஓகே, அழகா வந்துடும்.
இந்த மேல் மூடி வச்சிடும். எப்படி வருதுன்னு மட்டும் பாருங்கள். எவ்வளோ குயிக்காக ரெடி ஆகுதுன்னு மட்டும் பாருங்கள். மற்ற என்ன ஜூஸ் போடும் போதோ மசாலா அரைக்கும் போதோ நீங்கள் பிடிச்சிக்க தேவை இருக்காது. நான் மாவு பிசைறது மட்டும் நீங்கள் ஜாரை பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும்.
ஆ தேவையான அளவுக்கு தண்ணி மட்டும் நீங்கள் உள்ளே ஊற்றிக்கிட்டே இருக்கணும்.
அடிக்கடி தேவையான
தெரியுதுங்களா? ரொட்டேட் ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு.
ஒரு நிமிஷம் கூட ஆளனே,
ஆமாம், குயிக்கான டைம் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிடும் உங்களுக்கு. அவ்வளோதான். அதை பாருங்க, மாவு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி மாவு வந்து ரெடி.
ஒரு நிமிஷம் கூட ஆளனே, ரெடி ஆயிடுச்சுன்னு.
ஆமாம், இது வந்து உங்களுக்கு என்ன வேறு ஏதாவது மிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சினாலும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு நான் தண்ணி நிறைய ஊற்றிட்டு அளவு தெரியாமல் உங்களுக்கு எவ்வளோ அளவு தே கரெக்டான அளவு தண்ணி மாவு அதுக்கு தகுந்த தண்ணி, சால்ட்டு எல்லாம் ஊற்றிட்டீங்க அப்படின்னா சூப்பராக எடுத்துக்கலாம் உங்களுக்கு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. எக்ஸ்ட்ரா தண்ணி ஆயிடுச்சுன்னா ஒன்றும் இல்லை. எக்ஸ்ட்ரா நீங்க இன்னும் மாவு போட்டு ஒரு அடி அடிச்சீங்கன்னா முடிஞ்சிருச்சு.
திரும்ப கொஞ்சம் மாவு போட்டு நீங்கள் ரொட்டேட் பண்ணாலே சூப்பராக எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இதே மாதிரி இப்போ நீங்கள் இந்த இந்த பிளேடில் வந்து நீங்கள் சப்பாத்தி மாவு பிசைஞ்சிக்கலாம். இப்போ காய் கட் பண்ணி காமிச்சிட்டேன் உங்களுக்கு, அதுவும் பண்ணிக்கலாம், ஸ்லைஸ் பண்ணிக்கலாம், துருவிக்கலாம், ப்ளஸ் ஜூஸ் பண்ணிக்கலாம், மில்க் ஷேக் பண்ணிக்கலாம், மசாலா அரைச்சிக்கலாம், பவுடர் பண்ணிக்கலாம், சட்னி எல்லாமே நீங்கள் இந்த ஒரு மிஷினில் அரைச்சிக்கலாம். இப்போ நான் காமிச்சது அத்தனையும் சேர்த்து எனக்கு ஒரு மிஷினாக வேணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் மார்க்கெட்டில் போயிட்டு ஒரு ஷோரூமில் போயிட்டு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே தான்.
எங்கேயோ நிச்சயமா நிச்சயமா பத்தாயிரம் பாஞ்சு ரூபா மேலதான்.
கரெக்டுங்களா? பத்தாயிரம் கம்மியாக கிடைக்கவே கிடைக்காது. அப்படியே அது வாங்குனீங்க அப்படின்னாலும் ஒரு சில ஐட்டங்கள் தான் நல்லா இருக்கும், கொஞ்சம் எல்லா ஐட்டமும் நம்ம காமிச்ச மாதிரி எதுவுமே அரைக்காது உங்களுக்கு. ஆனால் இந்த ப்ராடக்ட் வந்து ரொம்ப ரொம்ப சின்ன அமௌண்ட்ல எல்லாம் கம்ப்ளீட்டா செய்யக்கூடியது. இன்னொன்று ட்ரெண்டிங்காக சூப்பராக இருக்கும், ஸ்மார்ட்டாக இருக்கும் ப்ராடக்ட்.
கேரியா எங்கேனாலும் நம்ம எடுத்துட்டு போய் கூட யூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், ஈஸியாக கேரி பண்ணிக்கிற மாதிரி சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. இது இது ப்ரைஸ் வந்து மேடம் மார்க்கெட் ப்ரைஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்காங்க.
இதோட ப்ரைஸ் என்ன வரும்னு?
நாலாயிரத்தி ஐநூறுரூபா, ஐயாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் அப்படி நிறைய போயிட்டு இருக்கு. நம்ம புல்லட் நோபலில் வந்து டிஸ்கவுண்ட்லாம் போகவே ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் கேரண்டி கொடுத்துருவோம்.
ரீப்ளேஸ்மெண்ட்
ஆமாம், அது இல்லாமல் அஞ்சு வருஷம் ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம். இது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியா முழுவதும் ஃப்ரீ டெலிவரியும் பண்ணுறோம் ஆன்லைனில்.
இத்தனையுமே.
ஆமாம், கஸ்டமர் வீட்டில் இருந்துகிட்டே நீங்கள் இதை வாங்கிக்கலாம். வந்து நேரடியாக வந்து தான் வாங்கணும் அப்படின்னு இல்லை. ஸோ அவங்க ஆர்டர் பண்ணாங்கன்னா வீட்டே கொடுத்துருவோம். சவுத் இந்தியா ஃபுல்லாக டெலிவரி ஃப்ரீ டெலிவரி கொடுத்து அஞ்சு வருஷம் வாரண்டி, ஒரு வருஷம் கேரண்டி கொடுத்து வெறும் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு தரும்.
ஓகே, இவ்வளவே தான்.
ஆமாம், இது எல்லாம் கம்ப்ளீட் செட்டு.
என்னங்க சொல்றீங்க? அதாவது அஞ்சு வருஷம் நமக்கு வந்து service warranty, one year replacement warranty, free delivery South India ஃபுல்லா இத்தனையுமே சேர்த்து ஜஸ்ட் த்ரீ நைன் நைன் ஜீரோங்க.
ஆமாம், replacement warranty.
அவ்வளவுதாங்க, ஒண்ணுமே கிடையாதுங்க. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு மல்டி பர்பஸ். வீட்டுல இருக்க எந்த வேலையா இருந்தாலும் வெளியே போய் கடையில வாங்குறதுக்கோ கடையில போய் செய்யறதுக்கோ தேவையில்லை. ஒரே இடத்துல நின்றுட்டு செகண்ட்ஸ்ல நிமிஷங்கள்ல செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்தப்பா அப்பா செஞ்சோமா ரெஸ்ட் எடுத்தோமா அப்படின்ற மாதிரி கான்செப்ட்லயும் நவீனமா இருக்கிற காரணத்தினால இப்ப நம்ம சாப் பண்றதுலயும் நம்ம நல்ல பொடி பொடியா சாப் பண்ணா ஈஸியா பசங்களுக்கும் வந்து வச்சு கொடுக்கறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. நமக்கு ஊட்டுறதுக்கு இவ்வளவு பெருசா இருந்தா வேணாம் வேணான்றாங்க. அந்த மாதிரி இல்லாம சின்ன சின்னதா ரொம்பவே அழகா இருக்கு. இல்ல நீங்க மாவுல கலந்து தோசை ஊத்திக்கிறதுக்குமே வந்து பேஸ்ட் மாதிரி அரைக்கிறதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. ஸோ இந்த ப்ராடக்ட் நீங்க பர்ச்சேஸ் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல இருக்க நம்பருக்கு நீங்க தயவு செய்து கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் வந்து புக் பண்ணிட்டேன். ஸோ நீங்களும் என் கூட சேர்ந்து புக் பண்ணிக்கோங்க. டேட்டா அப்படி நீங்க டேட்டா விசிட் பண்ணா கண்டிப்பா அட்ரஸ் டீடைல்ஸ் லொகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, அதை ஃபாலோ பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, thank you.
Thank you.